ஓம் கம் கணபதியே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று உலக கட்டிடக்கலை தினம். கட்டிடக்கலையில் உலகத்தில் தமிழனே வெற்றி பெற்றான். தஞ்சை பெரிய கோவில் தமிழர்களின் கலை, அறிவு, திறமைக்கு சான்றாக திகழ்கின்றது. பல்லவர்களின் கடற்கரை கோயில் சிறப்பானதாகும். மகாபலிபுரத்திலுள்ள பாண்டவர்கள் மற்றும் திரௌபதி ரதம் காண கிடைக்காதது. யானை சிற்பங்கள் யாவர் மனதையும் கொள்ளை கொண்டுவிடும். மதுரையில் ஸ்ரீ மீனாட்சி அம்மன் கோவில் பாண்டியர்களின் கட்டிடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டு ஆகும். முடிந்தால் நீங்களும் இவற்றையெல்லாம் நேரில் சென்று பாருங்கள். நன்றி, வணக்கம்.